அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். rithanya வழக்கில் அவரது கணவர் கவின்குமார், மாமியார் சித்ராதேவி, மாமனார் ஈஸ்வரமூர்த்தி ஆகியோருக்கான ஜாமீன் மனு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு இன்று ஜாமீனுக்கான விசாரணை வரவிருப்பதாக இருந்தது. அது நாளை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அரசு தரப்பு வக்கீல் வராத காரணத்தால் நாளை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அவர் rithanya தரப்பினர் கூறுகின்றனர். இதன் பின்னணியில் இப்போது அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா என்பது குறித்த பல்வேறு விஷயங்கள் உருண்டோடி கொண்டிருக்கின்றன. ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டதால் அவர்களை ஜாமீனில் விடுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. நிபந்தனை ஜாமீன் என்பது கண்டிப்பாக கிடைத்துவிடும் என்பது பேசுபொருளாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு எதிர்காலத்தில் எப்படி என்ன ஆகும், சாட்சி சம்மன்கள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத விட ரொம்ப முக்கியமாக இதில் பார்க்குற விஷயம் வரதட்சணை கொடுமையும் பெண் வன்கொடுமை விஷயமும் அந்த போலீஸ் சைடில் பதிவு பண்ணாமல் இருக்கிறதா ஒரு பேசுபொருளாக இருக்குது. இந்த இதை பற்றின விஷயங்களை பல்வேறு சேனல்கள் பல்வேறு விதமாக பேசி வந்தாலும் நம்ம உடைய பேரண்ட்ஸ் தரப்பில் நம்ம கேட்டு முழுமையாக அந்த சொந்த பந்தங்க தரப்புல எல்லாம் கேட்டு தான் நம்ம இது வரைக்கும் வெளியிட்டு வந்திருக்கோம். அதை கூட இப்போ திசை திருப்பி நிறைய பேர் வந்து நம்ம சேனலை பார்த்து யூடியூப்காரங்க பல பேர் வெவ்வேறு விதமாக பதிவு நம்ம போட்ட முந்தானேத்து போட்ட ஒரு பதிவு கூட பன்னிரெண்டு இளைஞர்கள் போலீஸு கஸ்டடிக்கு வந்து விசாரிக்கப்பட்டாங்க. இது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நடந்ததை நம்ம போட்டிருந்தோம். அதை கூட சில பேர் எடுத்து என்னமோ கைது செய்யப்பட்ட மாதிரியே போட்டு என்னமோ முந்தா நாள் வந்து இந்த கைது நடவடிக்கை நடந்த மாதிரி கிரியேட் பண்ணி இஷ்டம் போல் வீடியோக்களை வெளியிடுறாங்க. இதில் வந்து நம்மளுக்கு எந்த வகையிலையும் உடன்பாடு இல்லை. அவசரப்பட்டு ஏதோ ஒரு செய்தியை கேட்டு வெளியிடக்கூடிய, அதாவது சமூக பொறுப்புள்ள ஒரு பத்திரிகையாளனுக்கான கடமையாக கருதி தான் நம்ம இதை போடுறோம்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதையும் தாண்டி இந்த யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து இதை வியூஸுக்காகவும் வாட்சவர்ஸுக்காக இதை எடுத்து இஷ்டம் போல் பரப்புறது, அதற்கான பாதிப்புகளை வந்து அவங்க தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். இதில் வேடிக்கை என்னென்னா, நான் பேசி ஒரு மணி நேரத்தில் டக்கு டக்கு டக்குன்னு அவங்க அடுத்த கணையை பாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. இது சமூக வலைத்தளத்தில் இது என்னன்னு சொல்கிறதுன்னு புரியலை. இந்த பத்திரிகைகளில் வந்து அப்படியெல்லாம் இருக்காது. நாலு பக்கம் விசாரிக்காமல் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க. சமூக வலைத்தளங்களை பொறுத்து என்ன வேணால் பண்ணிக்கலாங்கிற ஒரு நிலையை போயிட்டுருக்குது. இருந்தாலும் நமக்கான சமூக பொறுப்புள்ள விஷயமாகவே இதை பேசுகிறோம். இப்போ முக்கியமான சப்ஜெக்டை நம்ம rithanya விஷயத்தில் பேசுகிறதா இருக்கோம். அது என்னென்னா, இப்போ ரெண்டு பேர் சைடு ரெண்டுமே முக்கியமான ஒரு செல்வந்தர் குடும்பத்திலிருந்து வந்ததுனால இது ரெண்டு பக்கமுமே சொந்த பந்தங்கள் நிறையா இருக்கிறதுனால இந்த வழக்கை பற்றி அந்த சொந்த பந்தங்கள் என்ன பேசிக்குது, எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம விசாரித்தோம். அதைத்தான் நம்ம இப்போ பேசுகிறோம். அவங்களோட பேசு பொருளாக இப்போ இருக்கிறது வந்து ரிதன்யாவுக்கு வரதட்சணை கொடுமை நடந்ததா, குறிப்பாக அந்த ஐநூறு பவுன் நகை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவுமே பேசுபொருளாக இருக்குது அந்த சொந்த பந்தங்களுக்குள்ளே. அப்படி என்னதான் அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு பார்த்தா, வரதட்சணை கொடுமைங்கிறது அந்த ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்திலேயோ அல்லது இவங்க போட முடியாமல் இருந்த மாதிரியோ பேச்சே இல்லை. ஏன்னா ஈஸ்வரமூர்த்தி குடும்பம் நல்ல வசதியான குடும்பம், அவங்க வந்து இதை எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது அந்த சைடில் பேசுகிறதா இருக்குது. இந்த சைடில் பார்த்தா இல்லை இல்லை நகை கேட்டு ரொம்பவுமே தொந்தரவு பண்ணியிருக்காங்க, அதுதான் அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இது பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த சொந்த பந்தங்க பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, rithanya தரப்பில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் பெருவாரியாக அவங்க பக்கம் வருது, அவங்க கூட பேசுகிறாங்க, அனுசரணையாக பேசுகிறாங்க, அவங்களுக்கு ஆறுதல் அளிக்கிற விதமாக பேசுகிறாங்க. ஆனால் இவர் கவின்குமார் தரப்பில் வரக்கூடிய சொந்த பந்தங்கள் கூட பெருசாக வர்றதில்லைன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி பேசுகிறதுக்கே ரொம்ப சங்கோச்சப்படுறாங்க. ஏன்னா இதை பேசி ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று ஆகி நம்மளை ஏதாவது நினச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கவின்குமாரோட தாத்தா காங்கிரஸ் தலைவரான கிருஷ்ணனை பற்றி ரொம்ப பெருமிதமாக அவருக்கு வந்து மிகப்பெரிய சக்தி திருப்பூரில் இருக்கிறதாகவும், அதுக்கு பின்னாடி பல்வேறு அரசியல் சக்திகள் இருக்கிறதுனால அவரை மீறி ஒன்றுமே நடக்காது, அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய செல்வாக்கையெல்லாம் பயன்படுத்துகிறாரு. அந்த வகையில் தான் ஒரு பெரிய அளவில் சட்ட ஆலோசகர்லேருந்து எல்லாமே பக்காவாக அங்கே நிறுவியிருக்காங்க. அதில் பூராமே நிறைய பெருங்கோடீஸ்வரர்களே நிரம்பி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சு சொந்த பந்தங்களுக்குள்ளே நிலவுது. இதே சமயத்தில் ஈஸ்வரமூர்த்தி தரப்பில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்க பேசிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, வரத இது இந்த வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற விஷயத்தில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, இல்லாமல் அந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு ஒரு நகையை பற்றி இங்கே இங்கே வச்சிருக்குது, எடுத்து வைங்க அப்படின்னு அப்பாவுக்கு சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லை, என்னை வந்து இப்படி நகை கேட்டு தொந்தரவு பண்ணாங்க, அது கேட்டு தொந்தரவு பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறத அந்த ரெக்கார்டில் சொல்லாமல் போயிருச்சுன்னா அது அந்த நேரத்தில் மரணத்தோட விளிம்பில் நின்றுட்டு பேசுகிற பொண்ணு எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சு பேசிச்சா பேசாமல் இருந்தான்னு தெரியாது. அதனால திட்டமிட்ட விஷயம் இல்லை, அதுக்கு என்ன தோணுச்சோ அதை பேசியிருக்கே ஒழிய அதில் என்னை வந்து இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க, இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணாங்க, நகை கேட்டு டார்ச்சர் பண்ணாங்க, பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணாங்க, இல்லை நீங்கள் போ சொல்கிறேன்னு படி போடலை அப்படின்னு ஏதாவது டார்ச்சர் பண்ணாங்க, அதெல்லாம் அதுக்கு பேச தோணலை அந்த நேரத்தில் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நகை போ ஐநூறு பவுன் நகைங்கிறது வந்து கிட்டத்தட்ட நாலு கிலோ தங்கம். இந்த நாலு கிலோ தங்கம் போடுற அளவுக்கு இவங்க வீட்டில் வசதி இருக்கா அப்படின்னு கேட்டாக்க அவங்க ரொம்ப சிம்பிளாக சொல்லக்கூடிய விஷயம், இவங்க தாத்தா ஒரு பெரிய பாட்டுக்காரரு, அந்த வகையில் தான் பெரிய அளவில் அண்ணாதுரை அவர்களுக்கு, அதாவது ரிதன்யாவுடைய அப்பாவுக்கு வந்து சொத்து எல்லாமே உருவாயிருக்கு. அதுக்கு பின்னணியில் தான் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் உட்பட பல்வேறு விஷயங்களை பண்ணியிருக்காரு.
ஆனால் என்ன விஷயம்னா, அவங்க தாத்தா, அதாவது அவங்க அப்புச்சி, அப்போ அம்மாவை பெற்ற அப்பா இருக்கார் இல்லையா, அவரு தான் இவரை இந்த பொண்ணை வந்து ரொம்ப போற்றி ரொம்ப சின்ன வயசுலேருந்து நல்லா வளர்த்திருக்காங்க. பன்னிரெண்டு வயசு வரைக்கும் தாத்தா வீட்டில் தான் அது வளர்ந்துருக்கு. இந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ண விசேஷம் வந்து ஒரு குறிப்பிட்ட மண்டபத்தில் நடந்தபோது அந்த நிகழ்ச்சியில் மட்டுமே அவங்க தாத்தா அப்புச்சி வீட்டில் மட்டும் போட்ட நகை வந்து நூறு பவுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ கல்யாணத்துக்கு அவங்க த மாமா, அதாவது ஒரே தாய் மாமன் தான் ரிதன்யாவுக்கு, அதாவது ரிதன்யாவுடைய அம்மா கூட பிறந்தவங்க, அவர் போட்ட நகை மட்டுமே ஐம்பது பவுன் அப்படிங்கிறாங்க. அது தவிர அவங்க அம்முச்சி, அதாவது அம்மாவை பெற்ற அம்மா போட்ட நகை வந்து இருபத்தஞ்சி பவுனுங்கிறாங்க. இதுலேயே நூற்றி எழுபத்தஞ்சி இரநூறு பவுன் நகை ஏற்கனவே இந்த சீரு மற்ற விஷயங்கள்லேயே வந்துடுது. rithanya கிட்ட இரநூறு பவுன் சாதாரணமாக ஏற்கனவே இருந்த நிலையில், இந்த இந்த வகையில் வந்த நிலையில் இன்னொரு நூறு பவுனுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ முந்நூறு பவுனுங்கிறது சாதாரணமாக அவங்ககிட்ட வந்திருக்கு. இன்னொரு இரநூறு பவுன் சேர்த்து போனால் அநேகமாக அந்த இரநூறு பவுனு கூட அவர்கிட்ட இருந்திருக்கலாம். ஆனால் என்ன காரணமோ வந்து எல்லா நகையுமே அண்ணாதுரை வீட்டில், rithanya வீட்டில் தம் வீட்லேயே வச்சுக்கணும்னு அந்த பொண்ணே ஆசைப்பட்டிருக்கு. அது காரணம் அங்கிருந்த சூழல் சரியில்லை, அதுதான் இந்த பொண்ணு வந்து இங்கே வச்சுக்கிறேன்னு, அதாவது அவங்க அப்பா உன்ற வீட்டுக்கு கொண்டுட்டு போமான்னு சொன்னால் கூட அது வந்து இங்கேயே வச்சுக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து கவின்குமார் வீட்டில் நிலவி இருக்கு அப்படிங்கிற பேச்சு தான் சொந்த பந்தங்களுக்குள்ள நிலவுது. ஆனால் சொந்த பந்தங்களுக்குள்ள நடக்கிற ஒரு பேச்சு இது நிஜமாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் என்ன நடந்து இந்த வரதட்சணை கொடுமைங்கிறது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நிறையவே இருக்குதுங்கிறதுக்கு தான் இந்த காரணத்தை சொல்கிறாங்க. எந்த வகையிலன்னு பார்த்தா, கவின்குமார் வந்து சாய்பாபா காலனியில் கோயம்புத்தூரில் ரொம்ப காலமாக இருந்திருக்கிறாங்க. அவங்க அப்பா காலத்தில் தான் இங்கே சொத்தெல்லாம் திருப்பூரில் இருந்த சொத்து அவங்களுக்கான பாகத்தை எல்லாம் வாங்கி அதெல்லாம் விற்றுட்டு கோயம்புத்தூரில் போய் செட்டில் ஆனதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து திருப்பூரில், அதாவது அவினாசி பக்கத்தில் இப்போ rithanya இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இடம் வாங்கி ஒன்னே கால் கோடி அளவுக்கு அந்த நிலம் மட்டும் வாங்கி மூணு கோடி ரூபா செலவில் ஒரு பங்களா கட்டினதாக சொல்கிறாங்க. இந்த பங்களா வந்து நாலரை கோடி மொத்த செலவில் அநேகமாக ரெண்டு கோடி மூணு கோடி வந்து லோனே கடனை வங்கி கடனே இருக்கும்னு சொல்கிறாங்க. இது தவிர அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாகப்படி இவருக்கு கவின்குமாரோட அப்பாவுக்கு வந்தது மொத்தமே அறுபது சென்ட் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இருபது லட்சம் ரூபா வா வாடகை மட்டும் வரும் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து கண்டிப்பாக உண்மையே இல்லை. அது அதிகபட்சம் வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் வாடகை வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அவங்க குடும்பத்துக்கு இருக்குது. அதனால் இருபது லட்சங்கிறதுல வந்து ஒரு துளி கூட உண்மை இருக்க முடியாது. இப்படியான சூழ்நிலை அவங்க சொன்ன விஷயங்களுக்கும் நடக்கிற விஷயங்களுக்கும் நேர் முரணாக இருக்கிறதுனால தான் ஒரு நம்பகத்தன்மை வராதனால rithanya வந்து நகைகளை அங்கே வைக்காமல் இங்கே அப்பா வீட்லேயே வச்சுட்டு போனதாக ஒரு பேச்சு இருக்குது.
இப்போ அப்பா வீட்டில் வச்சுட்டு போனதுமே இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அண்ணாதுரை சொல்லும்போது ஒரு நூறு பவுன் அங்கே இருக்குது, நூற்றம்பது பவுன் இங்கே இருக்கிறதுங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவங்க அம்மா சொல்லும்போது இரநூறு பவுன் இங்கே இருக்குதுன்னு சொல்லுது, அங்கே நூறு பவுன் இருக்கிறதா சொல்கிறாங்க. தம்பி சொல்லும்போது ஒரு இடம் இருக்குது, அதை இப்போ இது பண்ணி கொடுக்கும்போது மீதி பவுனை போடுறேன்னு சொன்னதாக சொல்கிறாங்க. இப்போ இவங்க சொல்கிறதுல எல்லாம் ஒரு முரண் இருக்குது. அதனால வந்து இந்த நகைங்கிற விஷயத்தில் என்னவோ நடந்திருக்குது, இப்படியெல்லாம் இத்தனை நகை போடுன்னு சொல்லி கவின்குமார் தரப்பில் கேட்கலன்னு சொல்லி சில மீடியாக்கள் வந்து தகவல்களை பரப்பிட்டு இருக்கு. ஆனால் இது என்ன பிரச்சனைனா, இந்த பொண்ணே வந்து அதாவது ரிதன்யாவே வந்து அங்கே இருக்கிற சூழல் சரியில்லை, இங்கேயே நகை வச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னதாகவும் பேசிக்கிறாங்க. ஆனால் இப்படியெல்லாம் இல்லாமல் நகைனால தான் பிரச்சனை. இப்போ நகையை வீட்டில் இங்கே வச்சுட்டு அங்கே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து என்ன நகை இவ்வளோதானா, இன்னும் முந்நூறு பவுன் நீங்கள் அவ்வளோ பெரிய ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணீங்க, கிட்டத்தட்ட எழுபது எண்பது லட்சம் ரூபாயில் காரை கொண்டு வந்து கார் வாங்கி கொடுத்தவங்க வீட்டில் ஐநூறு பவுனுங்கிறது வந்து என்ன பத்து இருபது பவுனு ஐம்பது பவுனு அப்படிங்கிறது இருக்குதுங்கிற ஒரு குத்தல் பேச்சு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த பேச்சு வந்து ஒரு முக்கியமான இடமா இந்த பொண்ணுக்கான இதாக இருந்திருக்கு. அப்போ ஐநூறு பவுன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அப்பா கிட்டவோ அம்மா கிட்டவோ சொல்ல முடியாமல் அங்கேயும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால இந்த பொண்ணு மறைச்சிருக்கலாம். அதன் பின்னணியில தான் இந்த நகை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில தான் இந்த பொண்ணு எங்கேயோ ஒரு பக்கம் இடருது. இவங்க ஐநூறு பவுனில் வந்து இரநூறு பவுன் போடாமல் நிறுத்துனதா, இல்லை அவங்க வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு ஏதாவது பேசுனதா, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு வரதட்சணை கொடுமைக்கான அடிப்படையாக இருக்குது. அது அஞ்சு பவுனாக இருந்தாலும் சரி, ஐம்பது பவுனாக இருந்தாலும் சரி, அரை பவுனாக இருந்தாலும் வரதட்சணை வரதட்சணை தான், கொடுமை கொடுமை தான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த விஷயங்களை வந்து அந்த சைட்லேயும் சரி இந்த சைட்லேயும் சரி யாருமே சொல்கிறதில்ல. ஏன் ஏன் அப்படி சொல்கிறதில்ல அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வேற ஒன்றுமே இல்லை. வெளியே சொன்னால் அது ஒரு கௌரவ குறைச்சல் அப்படின்னு கூட இரண்டு குடும்பங்களும் கருதி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. எப்படின்னா அவ்வளோ பெரிய ஆடம்பரமான கல்யாணம், கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு காரெல்லாம் வாங்கி நிறுத்தி சீர் சிறப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு இப்படியான ஒரு இடம் கிடச்சிருக்கு, பெரிய இடம் கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லி ரிதன்யாவோட அப்பாவும் நல்ல வசதியுள்ள ஒரு வீடு நம்ம வீட்டில் பொண்ணு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கவின்குமாரோடைய பெற்றோர்களும் நினச்ச ஒரு விஷயம் இந்த ஜவுளி எடுக்கிற ஒரு வைபவத்திலேயே அந்த துணிமணி எடுக்கிறதுலையே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனை சமயத்தில் கூட சில சச்சரவுகள் வந்து அதை விட்டு வெளியே வந்துடலாமா அப்படின்னு பார்க்கும்போது இது வெளியே எல்லாம் ஊர் உறவுகள்லாம் என்ன பேசுங்கிறதுனால அதுக்காக அடக்கி வச்ச மாதிரி தெரியுது. அப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த க கல்யாணம் நிச்சயம் பண்ணின பின்னாடி தான் இவங்க வீடு புண்ணியார்ஜுன், அதாவது கிரக கிரகப்பிரவேசம் நடந்திருக்கு. யாருடைய வீடு? நம்ம கவின்குமாரோட வீடு. அதில் போய் கொஞ்சம் சீர் சிறப்பெல்லாம் வெள்ளி பாத்திரங்க, மற்றது நிறைய வாங்கி வச்சுட்டு வந்திருக்காரு யார், ரிதன்யாவுடைய அப்பா. அதுக்கு பின்னாடி தான் இந்த விவகாரங்க, அந்த ஜவுளி எடுக்கிறது அதெல்லாம் நடந்த பின்னாடி பார்த்தா கொஞ்சம் மனச்சங்கடங்கள் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த மனச்சங்கடங்களுக்கு பின்னாடி இவங்க வீட்டுக்கு ஐநூறு பவுனை கொடுத்து விட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் வந்து யோசனை வந்து இவங்களுக்குள்ளே தோன்றியிருக்கலாம் அப்படின்னு உறவுக்காரங்க சொல்கிறாங்க. சில விஷயங்க சில வெளிப்படையாக கேட்கும்போது அந்த பொண்ணை வந்து அப்போவே நீ வந்து பவுனை போட்டு எல்லாத்துக்கிட்ட முன்னாடி இவர் இவ்வளோ பவுன் போட்டிருக்கேன்னு சொல்லி பொது மனுஷங்க முன்னாடி கொடுத்து அனுப்பிச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சில ப நகைகள்லாம் லாக்கரில் இருந்தது, அந்த லாக்கரில் இருந்து எடுக்கிறதுக்கு வந்து ஐடி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சிக்கல் இருக்குது, அதனால தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை உறவுக்காரங்கக்கிட்ட rithanya குடும்பம் வெளிப்படுத்தினதாக கூட சொல்கிறாங்க. ஆக இப்போ இது என்ன பிரச்சனைனாக்க, இந்த விஷயத்தை வெளிப்படுத்தினா கொஞ்சம் கௌரவ குறைச்சல்னு சொல்லியே ரெண்டு பேருக்கு ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயே ஒரு சின்ன கசப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறதா, அதில் வந்து ரிதன்யாவே கொஞ்சம் சிக்கி தவிச்சதாகவும் சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த கணக்குப்படி பார்த்தாக்க வரதட்சணை அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த நகைங்கிற ஐநூறு பவுன் நகைங்கிற ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய அளவில் இவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்குதுன்னு உறவுக்காரங்கக்கிட்ட பேசும்போது நல்லாவே நமக்கு தெரியுது. ஆக வரதட்சணை கொடுமையை பற்றின ஒரு வழக்கு பிரிவு போலீஸ் பதிவு பண்ணலினா கூட இதுக்குள்ள வழக்கு வரதட்சணை கொடுமைக்கான முகாந்திரம் நல்லாவே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஏன் போலீஸ் தரப்பு அதை வந்து விசாரித்து அதை வந்து எழுதலை அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்மளுக்கு தெரியல. இன்னும் சொல்லப்போனால் அந்த கவின்குமார் தரப்பில் வந்து மிகப்பெரிய பலவானாக இருக்காங்க எல்லா விஷயத்துலையும். இன்னும் சொல்லப்போனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே வந்து வெளிப்புறத்தில் எந்த வகையிலையும் காயங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்தெடுப்புலேயே அவங்களுக்கு வந்துருச்சு, டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது இனி உள்ளே இருக்கக்கூடிய ஸ்கல் மற்ற நிணநீர் இந்த மாதிரியான சோதனைகள் பண்ணும்போது அதில் வர்றது அந்த பாய்சன் எந்த மாதிரி எந்த நேரத்தில் இறந்தாங்க எந்த நேரத்தில் பா பா இதானதுங்கிற விஷயங்க வருமே ஒழிய இந்த பெண் வன்கொடுமை, அதாவது பாலியல் ரீதியான துன்புறுத்தல் நடந்ததா அப்படிங்கிறதுக்கு வந்து அதில் எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் வர வேண்டியது. அதுவே வந்து ரிதன்யாவுக்கு rithanya தரப்பு குடும்பத்து குற்றச்சாட்டுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தி இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆக இந்த வரதட்சணை கொடுமைங்கிறது கூட இந்த கௌரவ க குறைச்சல் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் சில விஷயங்களை வெளிப்படுத்தாமையோ வெளிப்படுத்தியோ அல்லது முன்னுக்கு பின் முரணாக பேசுனதுனால இந்த வரதட்சணை கொடுமைங்கிற விஷயம் கூட ஒரு டெப்த்தாக பதிவாகாமல் இருக்குது அப்படிங்கிறத வந்து இவங்க rithanya தரப்பில் இருக்கக்கூடிய உறவுக்காரங்க தெரிவிக்கிறாங்க. எது எப்படியோ நாளைக்கு வந்து இந்த ஜ வழக்கில் ஜாமீன் கவின்குமாருக்கும் கவின்குமார் பெற்றோர்களுக்கும் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி இப்போ இந்த வழக்கு பயணம் செஞ்சிட்ருக்கு. இது நாளைக்கு ஜாமீனில் வந்துட்ட பின்னாடி ஒரு ச ஒரு வேளை அவங்க பேசுவாங்களா? நிபந்தனை ஜாமீனாக இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து பேச முடியாத ஒரு சூழல் இருக்குமா? அதுக்கப்புறம் வழக்கு எவ்வளோ வேகத்தில் நடக்குது, அதில் எந்த அளவுக்கு வந்து rithanya குடும்பம் வந்து பவர்ஃபுல்லாக நின்று அந்த சாட்சி சம்மன்களை எல்லாம் கரெக்டாக கொடுத்து அதை வந்து நிரூபிக்க போகிறாங்க, போலீஸ் தரப்பு அதுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு நல்கி அதை rithanya மரணத்துக்கு ஒரு சரியான நீதியை வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வழக்கு நடக்கும்போது தான் தெரியும். நாளைக்கு இந்த ஜாமீன் மனு எப்படி ஆகுது என்பதை பார்த்துவிட்டு இன்னொரு காணொலியில் நான் அந்த பதிவுகளை போடுறேன். நன்றி, வணக்கம்.